என்றாள் கீதையிலே கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவே என்றாள் கீதையிலே கண்ணன். பார்த்தவர் கண்ணுக்கு திரிவேன் என்றாள் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவே என்றாள் கீதையிலே கண்ணன். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் அவன் குடையாவான். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் அவன் குடையாவான். ஆற்றால் அழுதார் அழுத கண்ணீர் துடைக்க அங்கே வந்து கையவான் கையவான். அழைத்தவர் குரலுக்கு வருவே என்றால் கீதையிலே கண்ணன். சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மழையினில் வேறு மழை பொழிந்தான். சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மழையினில் வேறு மழை பொழிந்தான். உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினிலேதான் அவன் வருவான், அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவே என்றால் கீதையிலே கண்ணன். பார்த்தவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றார் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவே என்றால் கீதையிலே கண்ணன்.
ஆ அப்புறம் என்ன எல்லாம் நல்லா இருக்கியாப்பா? ஏ அப்பா, அரசம்பட்டி மக்களை பார்க்கணும்னா எவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்க மாதிரி இருக்கு.
ஓ
கலகலன்னு இருக்குல்ல. நீங்க வாசிக்க வாசிக்க எவ்வளவு உற்சாகத்தை பத்தியலா? ஆமா, இங்கே அமைந்து கொண்டு இருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏன் இந்த சைடில் நிற்கிறீங்க? உட்காரத்துக்கு இடம் இல்லையா இப்போ உங்களுக்குலாம்? இங்கே வாங்க, ரோட்டை மறைச்சிக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. அப்புறம் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நாடக அமைப்பாளர் டி எஸ் ராதா எங்கெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்காருன்னா என்ன காரணம்? அவருடைய தொழில் நுணுக்கம் தான். எந்த ஊருக்கு எந்தெந்த பார்ட்டியை போட்டால் அந்த நாடகம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எங்கள் அன்பு மாமாவுக்கு மட்டும் தான் தெரியும். எந்த நாடகமாக இருந்தாலும் நாடக அமைப்பாளர் ஆமாம் டி எஸ் ராதாக்கிட்டே கொடுங்க. ஆமாம், என்னை ஒருத்தர் சொல்லிட்டாரு, ராதா செல்வியே இல்லைன்ட்டார். எப்படி தெரியும்? மேக்கப் போட்டால் தான் தெரியும். மேக்கப் போடலாம் சித்தாள் பொம்பளை மாதிரி தான் தெரியும்.
ஓ
அதையே பார்க்கலாமா? ஆமாம், செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்க. மூன்று வேண்டுமா? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எல்லாம் சரியா அமைச்சிருக்காங்க. ஆமா, அதனால ரூபா ஏங்கப்பா அட்டி நொறுக்குறியடா.
ம்
மூணு ஜாமான வச்சுக்கிட்டு இந்த அட்டி அடிக்கிறேன்னா வீட்டுல என்ன நொறுக்கு நொறுக்குவேன். வெட்டிப்பாயில ஆளை பத்தியா
நீ எல்லாம் நீங்க கொடுத்த புண்ணி.
என்ன இதையா கொடுத்துட்டு போறேன் நானு? வாயை மூடுற முதல்ல வாயை கலப்பாம நான்லாம் வர வர சைவத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கிறேன். கந்த சஷ்டிக்கு போய் திருச்செந்தூர் முருகனை அருள் புரிஞ்சுட்டு வந்திருக்கோம்னா என்ன காரணம்? அரோகரா தான். சரி, முருகனுக்கு ரெண்டு கல்யாணம் பண்றாங்களே, நீங்களாம் ரெண்டு கல்யாணம் பண்ணா என்ன?
ஆமா,
ஊருக்கு
தெரிஞ்சு தெரிஞ்சு ஒரு கல்யாணம்.
தெரியாம ஒரு கல்யாணம்.
ஆமா,
இதே ஆம்பளை பண்ணிவிட்டா இனிக்கும், பொம்பளை பண்ணிவிட்டோம்னா குத்துது குடையுது அப்படின்னு பொம்பளையில குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு மாமியா கதை சொல்லியிருப்பானே. மாமியா ஒரு மண்டையை விட்ட கதை அள்ளியிருப்பானே. அவன் பேர் ஓக்கூரை சேர்ந்த முத்துராஜ். ஒக்கூராடா நோட்டீஸில் ஒக்கூர் ஓனாவை சுழிச்சுட்டாங்களோ. சரி விடுங்க. அதெல்லாம் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கொண்டு நல்லதை மட்டும் எடுத்து போடுங்கண்ணே. ஆமாம், கெட்டதெல்லாம் எடுத்து அந்த பக்கத்து விட்டுருங்க. அவன் சொன்னா பாருங்க, டான்ஸுக்கார பிள்ளைய போட்டு பின்னி பிணைய போறோமா. ஏன் பின்னி பிணையிறதுக்கு என்ன கூட்டு வந்திருக்காங்க? ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கணும், தயிர் சாதம் மாதிரி போட்டு பிணையக்கூடாது. அதனால ஆரம்பிச்சிடுமா? உண்மைக்குமே ரொம்ப வாழ்த்தக்கூடிய ஒரு நபர் யாருன்னா ஆடியோஸ் தான். உண்மைக்குமே பபுன்காரவங்க சொன்னாங்க ஆடியோஸ் நல்லா இருக்குல்ல, எனக்கு அடுத்த மாதம் திருமணம், கல்யாணம் பண்ணி என்ன சட்டியும் மானியமா பண்ணுவாங்க, நீ என்ன பண்ணி அதை தான் பண்ணுவாங்க. எனக்கு அடுத்த மாதம் முதலிரவு, எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, நீங்க வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். எதுக்கு மண்டையை உடச்சு போய் மானக்கட்ட பையல வாசி மேல வீடியோ இருக்கிற முகரைய பாரு. அதனால எனக்கு மட்டும் ஏத்துங்கண்ணே, எங்க சித்தப்புக்கு ஏத்த வச்சு விடுங்க. வாயை பிடிச்சி இழுக்கட்டு முதல்ல. என்ன தொண்டையா தில்லு கருணாகரா அடாடா, எங்க சித்தப்பு சித்தப்பு தான். அந்த இசையமைப்பாளர் வந்து எம்ஜி விஸ்வநாதனா? ஆமா, எம் எஸ் விஜயதான் விஸ்வநாதன். இந்த புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்துக்கு எம்ஜி விஸ்வநாதன் சித்தப்பா இன்னைக்கு நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். ஆமா ஆமா. சித்தி சித்தி எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
சூப்பர் சூப்பர் பிரதர்,
எல்லா சித்தியுமே நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஏய் விட்டுரு, அதுக்கு தானே தெரியும். என்னோட தாக்கல் பூரா என் மகளுக்கு தான் தெரியும்.
என்னுடைய தாக்கம் எங்க சித்தப்பங்களுக்கு தெரியும். எங்க சித்தப்பனோட ஊழ குசும்பு வேற எனக்கு தெரியும். சரியா? என்ன அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. என்னமோ பண்ணுற என்னமோ பண்ணுற என்னையே கொள்ளுற உம்போத தெரியவில்லை. அது என்னான்னு விளங்கவில்லை. உம்போத தெரியவில்லை, அது என்னன்னு விளங்கவில்லை. என்ன அப்போது பார்த்த புள்ள மாமா அடையாளம் தெரியவில்லை.
எப்போது பார்த்த புள்ளே இப்ப அடையாள செய்யவில்லை.
வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல பச்சைக்களி சுத்துதையா இடுப்புல சுத்திக்க சுத்திக்க வா சிரிப்புல சுத்தி போட்டு மணக்குதையா இடுப்புல. பதினெட்டு பட்டிக்கு ராசா என் மனதோட்டு மலமக ரோசா. நான் பதினெட்டு பட்டிக்கு ராண்டி எங்காச்சும் கூட்டிட்டு போடி. மா கப்புனுக்கா கப்புனுக்கா வாய கொஞ்சம் பொத்து கும்முனுக்கா கும்முனுக்கா கும்மா குத்து குத்து. அப்போது பார்த்த புள்ள உனக்கு அடையாளம் தெரியவில்லை. மாமா உங்க பொண்ண கொடு, ஆமா சொல்லி போடு. மாமா உங்க பொண்ண கொடு, ஆமா சொல்லி போடு. தாலி போட்ட முடிச்சு மூணு முடிச்சு தாலி கட்ட வேற வேற வந்துருச்சு. ஊரு உலக தேதி எனக்கு மழை வந்துருச்சு. மாமா உங்க பொண்ண கொடு, ஆமா சொல்லி போடு. தங்கத்தில கேட்டு கங்க இந்த ராதா செய்யணும் நல்ல புள்ள உத்தமனா வாழ்ந்து வந்தா தப்பு கண்டா இதுவும் இல்ல. மாப்பிள்ளையா யோக்கியதா நீங்க சொல்ல வார்த்தையதா யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன். ஆயத்த மறக்காம நான் கிட்ட கேட்டு என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச ஆமாவே என்ன வேணும்? ஆமா ஆமா சொல்லி போட பண்ணபுரம் போனதில்ல, நாங்க ஆண்டடியே பார்த்ததில்ல, காஞ்சிபுரம் போனதில்ல, அந்த காமாட்சியே கண்டதில்ல, நீங்க பட்டணம் தான் போனதில்ல, பத்தினியே பார்த்ததில்ல. ஆசைக்கு பகவான போல வருமா உனக்கு தருவையே அழகா இருக்கும் குருமா. என்னோட உங்க பொண்ணோட பேச மாமா என்ன வேணும்? மாமோ மாமா மாமோ.
சொல்லி போடு.
முதலாவது பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது தாளக்காருக்கு. நான் எப்போதுமே இந்த வள வள கொலை எனக்கு பிடிக்காத விஷயம்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
நாலு ஆட்டமாக நறுக்கு தெரிச்சாப்புல ஆடிட்டு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற முத்துராஜ் அவர்கள், அவர்கள்ட்ட என்ன சரக்கு இருக்கு அப்படிங்கிறத இறக்கணும்.
ஆமா. ஆ.
கிளவிட்டு மூத்த தங்கி மூணு கை கொடுக்குறாங்க வெட்டி பையன். சரக்குன்னு அதே ஞாபகத்துல தான் இருப்பியா? பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, என்ன பேச்சு பேசுற? அசிங்கம்.